ஒரு குடிகாரர் ராத்திரி படம் பார்த்துட்டு எல்லாம் சுத்திட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கா தெருவுல சைக்கிள் ஓட்டிட்டு போறார். நம்ம போலீஸ்காரர் நண்பர் பார்த்து விட்டார். எங்கயா போற? வீட்டுக்கு. எங்கிருந்து வர? சினிமா தியேட்டர்ல இருந்து. ஊது ஊதுனார், குடிச்சிருக்கார். எங்க இருந்து வர? சினிமா தியேட்டர்ல இருந்து. சினிமா சீட்டு காட்டு. இல்ல போட்ட. இல்ல உன்னை நம்ப முடியாத, நட ஸ்டேஷனுக்கு. ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் மூணு மணியில இருந்து அடிக்கிறார். சைக்கிள்லாம் உடைச்சு போட்டார். சொல்லு, எங்க திருடின, எங்க திருட போன, சொல்லு சொல்லுன்னு அடிக்கிறார். ஏன் நான் திருடலையான்னு சொல்லி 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 பார்த்து பார்த்து காலையில அஞ்சு அஞ்சரை மணி வரைக்கும் அடி வாங்கி போட அப்படின்ட்டாங்க போலீஸ்காரர். வெளியில வந்தவர் உடஞ்ச சைக்கிள் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர்றார். அந்த அம்மா வாசல்லயே உட்கார்ந்து இருக்குது, அவங்க வீட்டுக்காரம்மா. ஐயோ ராத்திரியெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தேனே, எங்கயா போனீங்க, இப்படி அடிபட்டு வந்திருக்கிறீங்களே. உட்கார்ந்து குளிக்க வச்சு பத்து போட்டு படுக்க வச்சு கஞ்சி தண்ணி கொடுத்து எல்லாம் பரிவினை செய்யறாங்க. அது எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா கதை பாருங்க, இது முடியுது, இந்த சம்பவம் இப்படி முடியுது. அவன் அன்றிலிருந்து தன் மனைவியை குடித்துவிட்டு அடிப்பதை நிறுத்தி கொண்டான். ஏனென்றால் காரணமே இல்லாமல் அடி வாங்குவது எவ்வளவு வலிக்கும் என்று அவனுக்கு புரிந்து போனது. உன் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி தெருவில் நடப்பான். பெரும் சாபம். அது எப்படி என் பேரனின் மகன் வாகனமின்றி தெருவில் நடப்பான்? நான் தான் செல்வ செழிப்போடு இருக்கிறேனே. என் செல்வம் என் மகனுக்கும், அவன் செல்வன் அவன் மகனுக்கும், அவன் செல்வன் அவன் மகனுக்கும் போகும் தானே. கிடையாதாம். அவன் எனக்கு மிகப்பெரிய ஞானத்தை தந்தான். எப்படி சொல்றான் பாருங்க, உங்கள் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி தெருவில் நடப்பான். காரணத்தை சொல்றாங்க, புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா துளி முத்தாக போகிறது. சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். வலிமையான மனது மனிதன் வசதியான சூழல்களை உருவாக்குவான். வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும்.
வலுவற்ற மனிதன் சிரமமான சூழலை உருவாக்குவான். அந்த சிரமமான சூழ்நிலையில் உன் மகனின் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி நடப்பான். அப்படி என்றால் அவன் எனக்கு ஏதோ ஒன்று சொல்கிறான். நான் வலுவான சமூகத்தை உருவாக்க வேண்டுமே தவிர வசதியான சூழலை உருவாக்குவதில் முனைந்திருக்கிறேனோ என்கின்ற ஒரு அடிப்படையான படிப்பை அந்த கருப்பின சகோதரன் எனக்கு தருகிறான். எப்படி ஆரம்பிப்பது நம் வாழ்க்கையை? ஒரு புத்தக வாசிப்பு என்ன செய்யும்? சகோதரி சொன்னார், ஒரு திரைப்படம் பார்க்கிற மாதிரி அது ஒரு ரிட்டன் வெர்ஷன். ஒரு திரைப்படத்தினுடைய ரிட்டன் வெர்ஷன் தான் சிறுகதை. நான் உங்களுக்கு ஆசிரியர் இல்லையா, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறேன். சினிமா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கற்பனை ஓடாது. அவர் என்ன காட்டுறாரோ அதை பார்த்துட்டு சரி தப்புன்னு சொல்லிட்டு வந்துருவோம். அதை சிறுகதையா படிச்சோம்னா அது கற்பனையாக நமக்குள் கதையாக வரும். வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய கல்வியில் தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை மாவட்டங்களிலிருந்தும் மாறுபட்டு தன்னை முன்னிறுத்திக் கொள்வதற்காக பாடுபட்டு அதில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கும் கள்ளக்குறிச்சி மண்ணின் புத்தக திருவிழாவில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற்றிருக்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய திருமதி கபிலா அவர்கள், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பெருமக்கள், நிர்வாக குழு உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர் அவர்கள், தமிழ்நாடு அரசு அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கமும் நன்றியும் வாழ்த்தும் பாராட்டும். திரளாக கூடியிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு புத்தகம் எனும் போதி மரம் என்கின்ற தலைப்பில் சில நிமிடங்கள் சிந்தித்து சில விதைகளை தூவலாம் என்று வந்திருக்கிறேன். இப்ப நான் பேசிட்டு இருக்கிறத நிறைய பேரு போன்ல வீடியோ பிடிச்சிட்டு இருக்கீங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அரை மணி நேரத்துல யூடியூப்ல வந்துரும்.
என்னை இதுவரைக்கும் இதுல தானே பார்த்திருக்கிறீங்க, வீட்டுல எல்லாம் இதுல தானே பார்ப்பீங்க, இன்னைக்கும் இதுலதான் பாக்குறீங்க. நேர்ல வந்திருக்கோம்ல, உங்களுக்காகத்தான் வந்திருக்கிறோம். இந்த கூட்டத்திற்கு வர முடியாதவர்களை என் பேச்சை கேட்க வைப்பதற்காக இங்கே பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது அவர்கள் எங்கள் மீது செய்யக்கூடிய மிகப்பெரிய உபகாரம். ஆனால் நான் வந்தது உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான காலகட்டத்தை வழங்குவதற்காக இங்கு திரளாக கூடி இப்படி உட்கார்ந்திருக்கிறீர்களே, நின்று கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்காகத்தான். சில நிமிடங்கள் தான் எல்லா கவலைகளையும் உங்கள் துயரங்களையும் மறந்துவிட்டு இந்த சில நிமிடங்கள் என்னுடைய சொற்களோடு நீங்கள் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையான வேண்டுகோளோடு சில வார்த்தைகளை முன்வைக்கப் போகிறேன். சமீபத்தில் நான் ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தேன். அந்த புத்தகம் ஒரு கருப்பின சகோதரன் எழுதிய புத்தகம். அந்த புத்தகத்தின் முதல் அத்தியாயத்தில் அவன் இப்படி அந்த அத்தியாயத்தை தொடங்கி இருந்தான். என் பேச்சின் முதல் விஷயமாக நான் இதை சொல்ல போகிறேன். எப்பொழுதும் என் பேச்சை தொடங்குகின்ற பொழுது ஒரு வாக்குமூலத்தை தந்து என் பேச்சை தொடங்குவது வழக்கம். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேர்கிறதோ நம் வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும். இந்த சொல்லை நாம் எங்கே தேடுவது? இதோ நமக்கு முன்னால் அந்த சொல் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கவனம் அதன் மீது இல்லாத காரணத்தினால் அது கடந்து போகிறது. நீங்கள் மறுபடியும் கவனம் பெற்று அந்த சொல் வந்து உங்களை சேருவதற்கு எவ்வளவு காலம் ஆகும் தெரியுமா? மிஸ் பண்ணிட்டீங்கன்னா முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். அதனால் கவனத்தோடு சொற்களை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். சொல்லுகின்ற எல்லாவற்றையும் நம்ப வேண்டும் என்கின்ற அவசியமே கிடையாது. கேட்டு கேட்டு படித்து படித்து தழும்பேறினால் எது சரி எது தவறு என்று பிரித்துணரக்கூடிய ஆற்றல் வந்து சேரும். அந்த ஆற்றலுக்கான பயிற்சி தான் இத்தகைய களங்கள்.
சிப்பி இருக்குல்ல, சிப்பி, கடல் ஆழத்தில் இருக்கக்கூடிய சிப்பிக்கு தாகம், வாய் திறந்து திறந்து மூடிக்கொண்டிருக்கும். அதன் தாகத்தை தீர்க்கக்கூடிய துளி அந்த கடல் நீரில் இல்லை. அது தாகத்தோடு வாய் திறந்து திறந்து மூடிக்கொண்டிருக்கிறது. அந்த தாகத்தை, சிப்பியின் தாகத்தை தீர்க்கக்கூடிய துளி வானத்தில் மிதந்து கொண்டிருக்கும் மேகத்தில் எங்கோ துளியாக மறைந்திருக்கிறது. அது வந்து இறங்கி கடல் ஆழத்திற்குள் சென்று அந்த சிப்பியின் தாகம் தணிக்க கூடிய அந்த வினாடியில் அது முத்தாக மாறுகிறது. என்னை கேட்டால் மேகத்தில் மறைந்திருக்கக்கூடிய நீர் துளிகள் தான் சொற்கள். தாகத்தோடு இருக்கக்கூடிய நீங்கள் கல்லூரியில், பல்கலைக்கழகத்தில், பள்ளிக்கூடத்தில், அலுவலகத்தில், சமூகத்தில் இருந்து எவ்வளவோ கற்றுக்கொண்டாலும் தாகித்து ஒரு சிப்பி போல் வாய் திறந்து கிடக்கிறீர்கள். வானத்திலிருந்து புறப்பட்டு வருகின்ற அந்த ஒரு துளி போல் என்னிலிருந்து ஒரு சொல்லை இறைவன் தந்துவிட வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையில் உங்கள் முன்னால் நிற்கிறேன். கவனம், மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த கருப்பின சகோதரன் தன் புத்தகத்தின் தொடக்கத்தில் இப்படி சொல்லித்தான் என்னை அந்த புத்தகத்தின் பக்கம் இழுத்தான். ஏதோ ஒரு வசீகரம் இருக்கும் தானே. வசீகரம் இல்லை என்றால் நின்று பேசுவதற்கு நேரம் இருக்கிறதா நமக்கு? இல்லை என்றால் கேட்பதற்குத்தான் நமக்கு நேரம் இருக்கிறதா? ஏதோ ஒரு வசீகரம் இருந்தால்தான் கேட்கிறோம், ஏதோ ஒரு வசீகரம் இருந்தால்தான் வாசிக்கிறோம். யாரோ சொல்கிறார்கள் என்பதற்காக எல்லாம் நாம் கேட்பதே இல்லை. ஏதோ ஒரு வசீகரம் இருந்தால்தான். என்னை வசீகரித்தது ஒரு சொல். நான் பேசிக் கொண்டிருப்பது புத்தகம் எனும் போதி மரம். அரச மரத்திற்கு போதி மரம்னு பேர் வந்தது. எல்லா அரச மரங்களும் போதி மரங்களானா கிடையாது. புத்தன் உட்கார்ந்ததனால் அது போதி மரம். உங்கள் கையில் சரியான புத்தகம் கிடைத்தால் அந்த புத்தகம் போதி மரம். சரியான ஒரு நபருக்காக ஒரு புத்தகம் தேடிக்கொண்டிருக்கிறது. நீங்களாக அது இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா. என் கையில் கிடைத்த போதி மரமாக அந்த புத்தகத்தில் அந்த கருப்பின தோழன் சொன்னான், உன் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி தெருவில் நடப்பான். பெரும் சாபம். அது எப்படி என் பேரனின் மகன் வாகனமின்றி தெருவில் நடப்பான்? நான் தான் செல்வ செழிப்போடு இருக்கிறேனே. என் செல்வம் என் மகனுக்கும், அவன் செல்வன் அவன் மகனுக்கும், அவன் செல்வன் அவன் மகனுக்கும் போகும் தானே? கிடையாதாம். அவன் எனக்கு மிகப்பெரிய ஞானத்தை தந்தான். எப்படி சொல்றான் பாருங்க, உங்கள் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி தெருவில் நடப்பான். காரணத்தை சொல்றாங்க, புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா துளி முத்தாக போகிறது. சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். வலிமையான மனத் மனிதன் வசதியான சூழல்களை உருவாக்குவான். வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும். வலுவற்ற மனிதன் சிரமமான சூழலை உருவாக்குவான். அந்த சிரமமான சூழ்நிலையில் உன் மகனின் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி நடப்பான். அப்படி என்றால் அவன் எனக்கு ஏதோ ஒன்று சொல்கிறான். நான் வலுவான சமூகத்தை உருவாக்க வேண்டுமே தவிர வசதியான சூழலை உருவாக்குவதில் முனைந்திருக்கிறேனோ என்கின்ற ஒரு அடிப்படையான படிப்பை அந்த கருப்பின சகோதரன் எனக்கு தருகிறான். எப்படி ஆரம்பிப்பது நம் வாழ்க்கையை? ஒரு புத்தக வாசிப்பு என்ன செய்யும்? சகோதரி சொன்னார், ஒரு திரைப்படம் பார்க்கிற மாதிரி அது ஒரு ரிட்டன் வெர்ஷன். ஒரு திரைப்படத்தினுடைய ரிட்டன் வெர்ஷன் தான் சிறுகதை. நான் உங்களுக்கு ஆசிரியர் இல்லையா, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறேன். சினிமா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கற்பனை ஓடாது. அவர் என்ன காட்டுறாரோ அதை பார்த்துட்டு சரி தப்புன்னு சொல்லிட்டு வந்துருவோம். அதை சிறுகதையா படிச்சோம்னா அது கற்பனையாக நமக்குள் கதையாக வரும். சினிமா பார்ப்பதை விட புத்தகம் வாசிப்பது சிறந்தது. ஏன்னு சொல்றேன் பாருங்க. ஐன்ஸ்டீன் சொல்லுகிறார், imagination is more than knowledge. கற்பனை திறன் என்பது அறிவை விட மேலானது.
நாம் கற்பனையே இல்லாமல் இருக்கிறோம். இப்பொழுது நான் ஒரு காட்சியை பார்க்கிறேன், அந்த காட்சியை பார்க்கிறேன், அவ்வளவுதான். பாரதியார் இதை சொல்லுகிறார். வெறும் பார்க்கிறோம் இல்லையா? இப்ப நான் பேசுகிறேன், இந்த சொற்கள் உங்களுக்குள் சென்று ஒரு ரசவாதத்தை ஏற்படுத்த வேண்டும். யார் நல்ல ஸ்பீக்கர் தெரியுமா? பேசிட்டு போறவங்க எல்லாம் நல்ல ஸ்பீக்கர் கிடையாது. பேசிட்டு போனதுக்கு அப்புறமாவும் யார் பேசிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க தான் நல்ல ஸ்பீக்கர். உள்ள பேசிக்கிட்டே இருக்கணும். சொன்னாங்கல்ல, எப்படி சொல்லிட்டாங்க? இந்த கற்பனை திறன், இந்த கற்பனை திறன் என்ன செய்யும்? புதிய புதிய விஷயங்களை உருவாக்கும். நம்மில் பல நேரத்தில் புதிய விஷயங்களை தேடுவதற்கான ஆர்வம் யாரோ ஒருவர் வடித்தமைத்த விஷயங்களில் வடிந்து போகிறது. அப்படி இல்லாமல் பிள்ளைகள் வாசிக்கின்ற பொழுது என்ன நடக்கும்னு பாருங்க. ஒருத்தன் குடிகாரன் குடிச்சிட்டு ராத்திரி நைட் ஷோ பார்த்துட்டு, இப்ப நான் ஒரு போதி மரம், இந்த கருத்து உங்களுக்கு ஒரு முத்து வந்து சேரப்போகிறது பாருங்க. ஒரு குடிகாரர் ராத்திரி படம் பார்த்துட்டு எல்லாம் சுத்திட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கா தெருவுல சைக்கிள் ஓட்டிட்டு போறார். நம்ம போலீஸ்காரர் நண்பர் பார்த்து விட்டார். எங்கயா போற? வீட்டுக்கு. எங்கிருந்து வர? சினிமா தியேட்டர்ல இருந்து. ஊது ஊதுனார், குடிச்சிருக்கார். எங்க இருந்து வர? சினிமா தியேட்டர்ல இருந்து. சினிமா சீட்டு காட்டு. இல்ல போட்ட. இல்ல உன்னை நம்ப முடியாத, நட ஸ்டேஷனுக்கு. ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் மூணு மணியில இருந்து அடிக்கிறார். சைக்கிள்லாம் உடைச்சு போட்டார். சொல்லு எங்க திருடின, எங்க திருட போன, சொல்லு சொல்லுன்னு அடிக்கிறார். ஏன் நான் திருடலையான்னு சொல்லி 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 பார்த்து பார்த்து காலையில அஞ்சு அஞ்சரை மணி வரைக்கும் அடி வாங்கி போட அப்படின்ட்டாங்க போலீஸ்காரர். வெளியில வந்தவர் உடஞ்ச சைக்கிள் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர்றார். அந்த அம்மா வாசல்லயே உட்கார்ந்து இருக்குது, அவங்க வீட்டுக்காரம்மா. ஐயோ ராத்திரியெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தேனே, எங்கயா போனீங்க, இப்படி அடிபட்டு வந்திருக்கிறீங்களே. உட்கார்ந்து குளிக்க வச்சு பத்து போட்டு படுக்க வச்சு கஞ்சி தண்ணி கொடுத்து எல்லாம் பரிவினை செய்யறாங்க. அது எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா கதை பாருங்க, இது முடியுது, இந்த சம்பவம் இப்படி முடியுது. அவன் அன்றிலிருந்து தன் மனைவியை குடித்துவிட்டு அடிப்பதை நிறுத்தி கொண்டான். ஏனென்றால் காரணமே இல்லாமல் அடி வாங்குவது எவ்வளவு வலிக்கும் என்று அவனுக்கு புரிந்து போனது. இந்த மாதிரி ஒரு கதை, ஒரு சிறுகதை. குடிக்கிற பழக்கமும் பொண்டாட்டி அடிக்கிற பழக்கமும் இருக்கிறவர் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போலீஸ்காரர்கிட்ட அடி வாங்காமலே திருந்தலாம்ல.
வாழ்க்கை நமக்கு பல விஷயங்களை கற்றுத் தருகிறது புத்தகங்களின் மூலமாக. யாரோ ஒருவர் தான் வாழ்ந்த வாழ்க்கையின் அத்தனை அனுபவங்களையும் பிழிந்து சாராக கொடுக்கிறார். நான் சொல்லுகிறேன், நாம் நம்முடைய வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளுகின்ற விஷயங்கள் மட்டும்தான் நம் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நிற்கும். வேறு எதுவும் நமக்கு உதவி கிடையாது. நான் இப்படி சொல்லுகிறேன், ஏன் படிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இப்ப நம்ம எல்லாரும் இருக்கிறோம்லப்பா, இங்க இந்த குட்டீஸ் எல்லாம் விட்டுடுங்க, நம்ம எல்லாரும் இருக்கிறோம்ல, நாம தான் பெரியவங்க பேச்சு கேட்ட கடைசி தலைமுறை. இந்த நண்டு வாண்டு சிண்டு இதுங்க பேச்ச கேட்க தொடங்கி இருக்கிற முதல் தலைமுறை. சரியா? நாம எல்லாம் எந்த மாதிரியான ஜெனரேஷன்ல இருக்கிறோங்கிறது ஒரு புக்கு பதிச்சேன். பெரிய அறிவு வந்துருச்சுங்க எனக்கு. முதல்ல எல்லாம் இங்க பெரியவங்க என் வயதில் இருக்கக்கூடியவர்கள் இருந்தீர்கள் என்றால் நம்ம எல்லாருமே கொடுத்து வச்சவங்க. ஏன் தெரியுமா? ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போது ஃபைனல் இயர் நம்ம கிட்ட பேசாதான்னு ஏங்குவோமா? இப்ப ஃபைனல் இயர் ஏங்குது, ஃபர்ஸ்ட் இயர் நம்ம கிட்ட பேசாதான்னு. சூழல் மாறி போச்சுங்க. வயதிற்கு இங்கே மதிப்பே இல்லை என்கின்ற அளவிற்கு இளமைக்கும் வேகத்திற்கும் முன்னுரிமை தருகின்ற சமூகம் வந்துருச்சு. இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறீங்கல்ல, இதெல்லாம் ரொம்ப எல்லாம் சந்தோஷப்படாதீங்க. இனி நாம தான், நாம எல்லாருமே இங்க இருக்கிற மேக்சிமம் வந்து ஜெனரேஷன் எக்ஸ்ல இருக்கிறோம். நமக்கு முன்னாலதான் பூமர்ஸ். நாம எல்லாம் ஜெனரேஷன் எக்ஸ். ஜெனரேஷன் எக்ஸ்க்கு பிறகு வந்தது மில்லேனியன்ஸ். மில்லேனியன்ஸ்க்கு அப்புறமா வந்தவங்க டூ கே, ஜெனரேஷன் ஜெட். ஓகேவா? ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் தான். ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு பிறந்தவங்க எல்லாருமே ஜெனரேஷன் ஆல்பா. இதோ இந்த ஒன்றரை மாசத்துக்கு முன்னால பிறந்தது ஜெனரேஷன் பீட்டா. ஒண்ணு ஒண்ணு தின்னுட்டு போயிட்டு இருக்கு. உஷாரா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், விழுங்கப்படுவோம். நாம சொல்றத நான் இங்க எல்லாருக்கிட்டையும் சொல்றேனே, நான் இந்த மாதிரி இருபத்தஞ்சு வருஷமா பேசிட்டு இருக்கிறேன். நீங்க எல்லாரும் கைத்தட்டக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு என்கிட்ட, இப்போ இல்ல, சொன்னதுக்கு அப்புறமா. இது நான் கல்லூரி ஆசிரியராக இருந்து பணி முடித்த இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா டீச்சரா இருந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்றேன். நம்ம புள்ள, நீங்க எல்லாம் இருக்கிறீங்கல்ல, உங்க பிள்ளைங்க எல்லாம் நீங்க சொல்றத கேட்கறதே இல்லை, கேட்க மாட்டாங்க. என்ன மேடம் சாபம்? சாபம் இல்ல, நாம கேட்டோமா?
அதுங்களும் கேட்காது. ஆனா இன்னைக்கு போதி மரத்தின் அடியில் ஒரு ஞான துளியாக ஒரு முத்தை வீசுகிறேன். உங்கள் குழந்தைகள், உங்களுக்கு முன்னால் இருக்கும் இளையவர்கள், நீங்கள் சொல்வதின்படி நடக்கவில்லை என்றாலும் அறத்தையும் நல்லதையும் இதோ இப்படி சொல்லிக்கொண்டே இருங்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் நமக்கு முன்னால் அதை நிகழ்த்தி காட்ட மாட்டார்கள். வாழ்க்கையில் அவர்களுக்கு சவால்கள் வருகின்ற பொழுது, அதை சந்திக்கின்ற பொழுது இந்த அறமும் ஒழுக்கமும் அவர்களுக்கு பயன்படும்.
பாடற் கியைபின்றேர் கண்ணென்னாங் கண்ணோட்டம் இல்லாத கண்முயுவ விளக்க உரை. பாடலோடு பொருந்துதல் இல்லையானால் இசை என்ன பயனுடையதாகும்? அதுபோல் கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் என்ன பயனுடையதாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பாடப்படும் பாடலுக்கு பொருந்தவில்லை என்றால் ராகத்தால் என்ன பயன்? அதுபோல கண்ணோட்டம் இல்லை என்றால் கண்ணால்தான் என்ன பயன்? கலைஞர் விளக்க உரை. இரக்க உணர்வு, அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். பண்ணன்னாம் பாடற் கியைபின்றேர் கண்ணென்னாங் கண்ணோட்டம் இல்லாத கண்முயுவ விளக்க உரை. பாடலோடு பொருந்துதல் இல்லையானால் இசை என்ன பயனுடையதாகும்? அதுபோல் கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் என்ன பயனுடையதாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பாடப்படும் பாடலுக்கு பொருந்தவில்லை என்றால் ராகத்தால் என்ன பயன்? அதுபோல கண்ணோட்டம் இல்லை என்றால் கண்ணால்தான் என்ன பயன்? கலைஞர் விளக்க உரை. இரக்க உணர்வு, அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். பண்ணன்னாம் பாடற் கியைபின்றேர் கண்ணென்னாங் கண்ணோட்டம் இல்லாத கண்முயுவ விளக்க உரை. பாடலோடு பொருந்துதல் இல்லையானால் இசை என்ன பயனுடையதாகும்? அதுபோல் கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் என்ன பயனுடையதாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பாடப்படும் பாடலுக்கு பொருந்தவில்லை என்றால் ராகத்தால் என்ன பயன்? அதுபோல கண்ணோட்டம் இல்லை என்றால் கண்ணால்தான் என்ன பயன்? கலைஞர் விளக்க உரை. இரக்க உணர்வு, அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். பண்ணன்னாம் பாடற் கியைபின்றேர் கண்ணென்னாங் கண்ணோட்டம் இல்லாத கண்முயுவ விளக்க உரை. பாடலோடு பொருந்துதல் இல்லையானால் இசை என்ன பயனுடையதாகும்? அதுபோல் கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் என்ன பயனுடையதாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பாடப்படும் பாடலுக்கு பொருந்தவில்லை என்றால் ராகத்தால் என்ன பயன்? அதுபோல கண்ணோட்டம் இல்லை என்றால் கண்ணால்தான் என்ன பயன்? கலைஞர் விளக்க உரை. இரக்க உணர்வு, அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். பண்ணன்னாம் பாடற் கியைபின்றேர் கண்ணென்னாங் கண்ணோட்டம் இல்லாத கண்முயுவ விளக்க உரை. பாடலோடு பொருந்துதல் இல்லையானால் இசை என்ன பயனுடையதாகும்? அதுபோல் கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் என்ன பயனுடையதாகும்?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பாடப்படும் பாடலுக்கு பொருந்தவில்லை என்றால் ராகத்தால் என்ன பயன்? அதுபோல கண்ணோட்டம் இல்லை என்றால் கண்ணால்தான் என்ன பயன்? கலைஞர் விளக்க உரை. இரக்க உணர்வு, அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். பண்ணென்னாம் பாடற்கியேபின்றேர் கண்ணென்னாங் கண்ணோட்டம் இல்லாத கண்முயுவ விளக்க உரை. பாடலோடு பொருந்துதல் இல்லையானால் இசை என்ன பயனுடையதாகும்? அதுபோல் கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் என்ன பயனுடையதாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பாடப்படும் பாடலுக்கு பொருந்தவில்லை என்றால் ராகத்தால் என்ன பயன்? அதுபோல கண்ணோட்டம் இல்லை என்றால் கண்ணால்தான் என்ன பயன்? கலைஞர் விளக்க உரை. இரக்க உணர்வு, அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். பண்ணென்னாம் பாடற்கியேபின்றேர் கண்ணென்னாங் கண்ணோட்டம் இல்லாத கண்முயுவ விளக்க உரை. பாடலோடு பொருந்துதல் இல்லையானால் இசை என்ன பயனுடையதாகும்? அதுபோல் கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் என்ன பயனுடையதாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பாடப்படும் பாடலுக்கு பொருந்தவில்லை என்றால் ராகத்தால் என்ன பயன்? அதுபோல கண்ணோட்டம் இல்லை என்றால் கண்ணால்தான் என்ன பயன்? கலைஞர் விளக்க உரை. இரக்க உணர்வு, அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். பண்ணென்னாம் பாடற்கியேபின்றேர் கண்ணென்னாங் கண்ணோட்டம் இல்லாத கண்முயுவ விளக்க உரை. பாடலோடு பொருந்துதல் இல்லையானால் இசை என்ன பயனுடையதாகும்? அதுபோல் கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் என்ன பயனுடையதாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பாடப்படும் பாடலுக்கு பொருந்தவில்லை என்றால் ராகத்தால் என்ன பயன்? அதுபோல கண்ணோட்டம் இல்லை என்றால் கண்ணால்தான் என்ன பயன்? கலைஞர் விளக்க உரை. இரக்க உணர்வு, அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். பண்ணென்னாம் பாடற்கியேபின்றேர் கண்ணென்னாங் கண்ணோட்டம் இல்லாத கண்முயுவ விளக்க உரை. பாடலோடு பொருந்துதல் இல்லையானால் இசை என்ன பயனுடையதாகும்? அதுபோல் கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் என்ன பயனுடையதாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பாடப்படும் பாடலுக்கு பொருந்தவில்லை என்றால் ராகத்தால் என்ன பயன்? அதுபோல கண்ணோட்டம் இல்லை என்றால் கண்ணால்தான் என்ன பயன்? கலைஞர் விளக்க உரை. இரக்க உணர்வு, அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். பண்ணென்னாம் பாடற்கியேபின்றேர் கண்ணென்னாங் கண்ணோட்டம் இல்லாத கண்முயுவ விளக்க உரை. பாடலோடு பொருந்துதல் இல்லையானால் இசை என்ன பயனுடையதாகும்? அதுபோல் கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் என்ன பயனுடையதாகும்?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பாடப்படும் பாடலுக்கு பொருந்தவில்லை என்றால் ராகத்தால் என்ன பயன்? அதுபோல கண்ணோட்டம் இல்லை என்றால் கண்ணால்தான் என்ன பயன்? கலைஞர் விளக்க உரை. இரக்க உணர்வு, அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும்.